Guys, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, INDIAN AIR FORCE இதில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் குரூப் சிக்கு வந்து ஒரு சிவிலியன் போஸ்ட்டு. ஸோ அதுக்குண்டான notificiation இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இந்த notificiation பார்த்திங்க அப்படின்னா மே 17 வந்து இருந்துச்சு. ஜூன் 15 வரலும் வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து Apply பண்ணலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 153 போஸ்ட்டு. ஸோ எந்தெந்த போஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து போஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா lower division clerk, Hindi typist. Hindi டைப்பிஸ்க்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லோயர் டிவிஷன் கிளர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் cook, store keeper, carpenter, painter, multi tasking staff, mess staff, laundry man, house keeping staff, vulcanizer, civilian mechanical transport driver, ordinary grade. So இவங்க எல்லாருமே இந்த இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மொத்தமாக 148 போஸ்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கேட்டகரி வைஸும் you are வந்து அன்ரிசர்வ் கேட்டகரியில் OBC, SC, ST, economic weaker section, disability person, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் எல்லாத்தோட டேட்டாஸும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த போஸ்ட்டுகள் இந்த 148 போஸ்ட்டில் நீங்கள் Apply பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா air officer commanding air force station, Arjan Singh, Panagarh, West Bengal. Okay, so இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து <clears throat> உங்களுடைய போஸ்டரில் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே, இன்கேஸ் வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு எல்டிசி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து air force commanding air force station, Tezpur, Assam, அங்கே அனுப்புகிற மாதிரி இருக்கும். West air command IAF Hindi typist வந்து air officer commanding Hindi typist நிச்சயம் நீங்கள் இருக்க மாட்டீங்க. Air force central accounts office, air officer commanding air force central accounts office, Subroto Park, New Delhi. Okay, so இதுக்கு வந்து 3 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து number of vacancies may vary, இது வந்து ஒரு டெனன்டிவ், இது வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டிஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும். அதாவது ஓப்பன் கேட்டகரியில் Apply பண்ணுறவங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா ஓபிசியில் பண்ணுறவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அப்போ 28 வரலும் பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்திங்க அப்படின்னா 5 இயர்ஸ், அப்போ 30 இயர் வரலும் பண்ணலாம். அடுத்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டட் பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ், அப்போ 35 வரலும் பண்ணலாம். ஓகே, அப்புறம் டிபார்ட்மெண்ட்டில் எம்ப்ளாயி இருந்தால் வந்து 40 years for UR, 45 years for SC ST இது வந்து பண்ணலாம். அடுத்தது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் லோயர் டிவிஷன் கிளர்க் வந்து 12th class from recognised board 12th வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் typing speed of 35 words per minute in English, அப்போது ஒரு நிமிஷத்தில் 35 வேர்ட்ஸ் வந்து டைப் பண்ணுற ஸ்கில் வந்து இருக்கணும். ஆர் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் கீப்பர். ஸ்டோர் கீப்பர் பார்த்தீங்கன்னா 12th class or equivalent qualification வந்து முடிச்சிருக்கணும். டிசைரபிள் இது வந்து எல்லாருமே ஸ்டோர் அந்த நம்ம வந்து ஸ்டோரை வந்து மெயின்டைன் பண்ண தெரியணும். எப்படி வந்து நம்ம வீட்டை மெயின்டைன் பண்ணுறோம் அதே மாதிரி தான் இது. யார் வேணுமாலும் நீங்கள் Apply பண்ணலாம். Civil mechanical transport driver ordinary grade essential matriculation pass 10th standard வந்து முடிச்சிருக்கணும். Professional skill in driving and Long knowledge of motor mechanism, minimum 2 years experience in driving motor vehicles. So இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. யாரெல்லாம் தகுதியானாலும் Apply பண்ணலாம். குக்கு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் 10th standard வந்து முடிச்சிருக்கணும். 1 year experience in trade. Okay, சமையலில் வந்து ஒரு 1 இயர் வந்து இருக்கக்கூடிய பர்சனாக வந்து இருக்கணும். அப்படி இல்லைனாலும் no problem. Painter 10th class from recognised board or institute international இருக்காங்க. அடுத்தது கார்பெண்டர் வந்துன்னா 10th pass வந்து பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா institute industrial training institute certificate in the trade of carpenters from recognised institute. நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்க, ஸோ நீங்கள் வந்து Apply பண்ணலாம். ஓகே, ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபு இதுக்கு வந்து 10th standard வந்து முடிச்சிருக்கணும். ஓகே, அடுத்தது லாண்ட்ரி மேன் வந்து மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் டிசைரபிள் விரும்பத்தக்கது என்ன, 1 year of experience in as dhobi from unrecognised or institute. Okay, அங்கே வந்து துணி துவைக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இது எல்லாருமே தகுதியானால் தான். மெஸ் ஸ்டாஃப் எசென்சியல் வந்து 10th standard வந்து முடிச்சிருக்கணும். Desirable 1 year of experience as waiter or washer up from an organised organisation or institute. Okay, multi tasking பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வந்து எசென்சியல் 10th standard முடிச்சிருக்கணும். 1 இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து washer or lascar or guest operator or gardener from organisation. Vulcaniser இது பார்த்தீங்கன்னா 10th standard வந்து முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இது எங்கே Apply பண்ணுறது அப்படிங்கிறத டேட்டாஸும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா selection process, mode of selection process என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுவீங்க, அதில் வந்து age limit, minimum qualification, documents, சர்டிஃபிகேட்லாம் verify பண்ணதுக்கப்புறம் தகுதியான தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து அனுப்புவாங்க. Eligible candidates will be required to appear for written test. Written test வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். உங்களுடைய ரிட்டன் டெஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த போஸ்ட்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட், இப்போ 12th standard இருந்தால் 12th, 10th standard இருந்தால் 10th standard, அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே கீழே ஹிந்தி டைப்பிஸ்ட் இருந்தால் general knowledge, English language, numerical aptitude and general awareness, இந்தான சிலபஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். 10th standard லெவலில் தான் வந்து இருக்கும். ஃபார் MTS வந்து house keeper, laundryman, mess staff இதெல்லாம் இருந்தீங்கன்னா general knowledge and reasoning, numerical aptitude, general English, general awareness. For all other trade post நீங்கள் எதாவது செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா general knowledge and reasoning, numerical aptitude, general English, general awareness, trade post related questions. Questions cum answer paper will be in English. Okay, வந்து இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இங்கிலீஷ் மட்டும் ஹிந்தி ரெண்டுலேயுமே இருக்கும். அது நீங்கள் இங்கிலீஷில் பார்த்து அதை எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா the requisite number of candidates will be shortlisted and called for skill practical test wherever applicable based on merit category. Okay, நீங்கள் வந்து ரிட்டன் டெஸ்ட் டைமில் எடுக்கிற எக்ஸாம் மார்க்கை பொறுத்து உங்களுக்கு வந்து அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. Okay, the marking system will be as under. Written test பார்த்தீங்கன்னா 100% weightage, skill practical physical test qualifying only. Okay, உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க் வந்து என்னென்னா நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் என்ன எடுக்கிறீங்களோ அதை தான் வந்து பேஸாக வைப்பாங்க. ஸ்கில்லு, ப்ராக்டிக்கல் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து குவாலிஃபிகேஷன் தான். Shortlisted candidates are to bring original certificate copies of annexure. Okay, date பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் நான் முன்னாடியே சொன்னது போல் வந்து மே 17 இதோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. ஜூன் 15 வரலும் நீங்கள் வந்து இதுக்கு நான் Apply பண்ணலாம். Apply பண்ண How to apply? Eligible candidate can apply to any of the above Air Force station of their choice, subject to the vacancies of and qualifications. Okay, இது வந்து எதில் வேணுமா நீங்கள் eligible candidate can apply to any of above their station of their choice, subject to the vacancy and qualification. எதுக்கு வேணுமோ Apply பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. All documents in support of educational எல்லாத்தையும் வந்து அது சேர்க்கணும் அப்படிங்கிறத, அதாவது எஜுகேஷன் உண்டானது, ஏஜுக்கு உண்டானது, உங்களுடைய ப்ரொஃபஷனல் என்ன ஸ்கில்லோ அதுக்கு உண்டானது, இன்கேஸ் இந்த டிசபிலிட்டி இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டானது, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதுக்கு உண்டானது. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. In case of appointed of OBC against their reservation quota, their caste should be listed under central list of OBC. So இதுக்கு வந்து OBC இருக்கவங்க OBC certificate வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து Apply பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இதோட டேட்டாஸ் வந்து இன்னும் நீங்கள் எடுக்கிறது அப்படின்னா application form duly typist in Hindi, இங்கே வந்து இதே மாதிரி இந்த ஃபார்மேட்லேயே நீங்கள் கொடுத்துக்கலாம். Application to the mention clearly அந்த envelope application for the post of எந்த போஸ்ட்டுக்கு Apply பண்ணுறீங்களோ அது, அண்டு கேட்டகரி எந்த கேட்டகரியோ அது. Okay, 2 passport size photographs அது வந்து கேட்டிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது எது தேவையோ அதை நீங்கள் பார்த்து வந்து படித்து இந்த எக்ஸாமுக்கு உண்டான Apply பண்ண வேண்டியதை Apply பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த எக்ஸாமுக்கு உண்டான basic information. All the best.